கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பெரிய கிருபையினால் குர்ஆனுடைய சரி பாதி அளவு ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் நோன்புடைய காலத்துல பள்ளிக்கு வந்துட்டேன் அப்படின்னா பள்ளியை விட்டு வெளியே போக மாட்டேன் தராவி முடிகிற வரைக்கும். ஏதாவது பார்க்கக்கூடாததை பார்த்துருவோம். என்னுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, முஸ்லீம்கள் அல்லாஹுடைய கட்டளைகளை உடைச்சு நடு ரோட்ல நோன்புடைய காலங்கள்ல உணவு சாப்பிடக்கூடிய விஷயத்தை பார்க்கக்கூடாது என்பதாகத்தான் பள்ளிக்கு வந்துட்டேன் அப்படின்னா தராவி முடிக்கிற வரைக்கும் போக மாட்டேன். இன்னைக்கு அல்லாஹுடைய நாட்டமா இல்லை சைத்தானுடைய சூழ்ச்சியா என்னன்னு தெரியல, அசருக்கு பின்னாடி வெளியே போயிட்டேன். ஒரு திடகாத்திரமான 4-5 வாலிபர்கள் நோன்பை விட்டு கேளிக்கையாக உணவு அருந்தி கொண்டு இருந்ததை பார்த்தேன். எந்த அளவுக்கு தோணிருச்சு அப்படின்னு சொன்னா, அவங்கள கூப்பிட்டுட்டு பைக்கில் உட்கார வச்சு நேராக வீட்டுக்கு போய், உங்களுக்கெல்லாம் அல்லாஹுடைய கட்டளைகளை பற்றி எந்த அளவுக்கு சொல்லப்பட்டாலும் உங்களுடைய உள்ளத்துல உரைக்காதா, உள்ளத்துல பயம் என்பது வராதா என்பதாக கேட்கணும் என்பதாக ஒரு இருந்தாலும், கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் எப்படிப்பட்ட கிருபையாளனோ அதே மாதிரி கோபமானவனும் இல்லை. எவ்வளவு தன்னுடைய அடியார்களுக்கு கிருபை செய்வான், இரக்கப்படுவான், தன்னுடைய அடியார்களுடைய பாவத்தை மன்னிப்பானோ, அதே போன்று தன்னுடைய அடியார்கள் வரம்பு மீறும் பொழுது அவனுடைய பிடி என்பது கடுமையாக இருக்கும். இது அவங்களுடைய தவறல்ல, மாறாக தன்னுடைய பெற்றோர்களுடைய தவறு. யார் பெற்று வளர்த்து அந்த குழந்தைகளுக்கும் அந்த வாலிபர்களுக்கும் அல்லாஹுடைய ஃபர்து என்பதாக, அல்லாஹுடைய கடமை என்பதாக சொல்லி கொடுக்காமல் வளர்த்திருக்கிறார்களே, அந்த பெற்றோர்கள் தான் தண்டனைக்குரியவர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானா. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள் என்று பேச வந்த தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹிடத்துல நாம எப்படி துவாவை கேட்கறது, அல்லாஹிடத்துல நம்மளுடைய தேவைகளை எப்படி முன்வைக்கிறது.
இமாம் நசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு ஹதீஸை பதிவு செய்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவுக்கென்றே சில ஒழுக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்க. துவாவுக்கென்றே சில ஒழுக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்க. துவா நம்ம யார்கிட்ட செய்யறோம், எப்படிப்பட்ட வல்லமை உள்ள இறைவன்கிட்ட செய்யறோம், நாம நம்மளுடைய தேவையை யார்கிட்ட கேட்கிறோம்? ரப்புல் ஆலமீன், ஈர் உலகத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்லமை மிக்க ஆற்றல் மிக்க இறைவன்கிட்ட நான் கேட்கிறேன். என்னுடைய தேவைகளை கேட்கும் பொழுது கூட சில ஒழுக்கங்கள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உங்களுடைய தேவையை ரப்பிட்ட கேட்கும் பொழுது முதல்ல அல்லாஹுவை புகழுங்க. ஒரு சஹாபி, ஒரு கிராம அரபி, மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து துவா செய்றார். அல்லாஹுவை புகழ்ந்தாரு புகழ்ந்தாரு, இந்த அளவுக்கு புகழ்ந்தாரு. அவருடைய துவாவிற்கு பின்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி அல்லாஹுவை புகழ்ந்த அந்த கிராமவாசிக்கு ஒரு தங்க கட்டிய அன்பளிப்பா பரிசு, தங்க கட்டிய அன்பளிப்பாக பரிசாக கொடுத்தாங்க. அப்போ அல்லாஹுவை புகழ்வதில் தான் நம்மளுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். எடுத்த உடனே நாம நம்மளுடைய தேவையை கேட்கறது இல்லை துவாவுடைய ஒழுக்கம். மாறாக முதல்ல அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய ஆற்றல், அல்லாஹுடைய குதிரத், அல்லாஹுடைய ரஹ்மத்து, அல்லாஹுடைய கருணை, இதையெல்லாம் உள்வாங்கி அவனை புகழணும். அரபில தெரியாட்டினாலும் தமிழ்ல புகழணும், அல்லாஹுவை புகழணும். ரெண்டாவது சொன்னாங்க, என் மீது செலவாத் சொல்லுங்க, என் மீது செலவாத் சொல்லுங்க. என் மீது செலவாத்து சொல்லப்படாமல் துவா செய்யப்பட்டால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாது, அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. அவ என் மீது செலவாத்து சொல்லுங்க என்பதாக சொன்னாங்க. ஏதாவது ஒரு செலவாத் அல்லது ரெண்டு செலவாத். உலமாக்கள் சொல்றாங்க, செலவாத் 40 செலவாத்துகளை மோதி துவா செய்தால் அந்த நபருடைய துவாவை ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா அந்த அளவுக்கு செலவாத்துல மகிமை இருக்கு. மூன்றாவது சொன்னாங்க, நீங்க துவாவை படிக்காது, துவாவை படிக்காதீங்க. எனக்கு அல்லாஹ் இது வேணும், ஏன்னா என் மகனுக்கு இது வேணும், எனக்கு இந்த தொழில் வேணும், படிக்காதீங்க. அல்லாஹ் இடத்துல பேசுங்க, சமிக்கை செய்யுங்க, அல்லாஹ் இடத்துல உரையாடுங்க, அல்லாஹ் இடத்துல மன்றாடுங்க, அல்லாஹ் இடத்துல கேட்கணும், அல்லாஹ் இடத்துல படிக்க கூடாது, துவாவை படிக்க கூடாது. நான்காவது சொன்னாங்க, துவா நான் செஞ்சுட்டேன், ஏத்துக்கிட்டா அவன் பொறுப்பு, ஏத்துக்கிட்டா அவன் பொறுப்பு, ஏத்துக்கலனாலும் கிடக்குது.
துவாவை நாம செஞ்சதற்கு பின்பாக இந்த அளவுக்கு எண்ணம் வரணுமா? யா அல்லாஹ், நான் உன்னுடைய தர்பாரில் என்னுடைய தேவையை முன்வைத்து விட்டேன், என்னுடைய துவாவை கட்டாயமாக நீ ஏற்பாய் என்பதாக நான் நம்பிக்கை கொள்கிறேன். துவாவின் மீது ஒரு அடியானுக்கு இந்த அளவுக்கு நம்பிக்கை வரணுமா? ஒரு தாய் தன்னுடைய குழந்தை அடிக்கிறான், தவறு செஞ்சுட்டா அப்படின்ட்டு தன்னுடைய குழந்தையை அடிக்கிறான். அந்த குழந்தை தாயிட்டு அடி வாங்கி கொண்டே தாயினுடைய காலடியை சுத்தி கொண்டு வருது. ஏன்னா அந்த குழந்தைக்கு புகலிடமோ தஞ்சமோ தாயை விட வேற எதுவும் இல்லையே, தாயை விட வேற இடம் கிடையாது. அவ அடிச்சாலும் சரி, அவ திட்டலாலும் சரி, அவ வந்து என்னைய நிந்திச்சாலும் சரி, அவதான் எனக்கு புகலிடம், அவதான் எனக்கு தஞ்சம் என்பதாக ஒரு குழந்தை தன்னுடைய தாயின் காலடியிலே சுத்து வருவது போல், அல்லாஹ் எனக்கு எவ்வளவு சிரமம் கொடுத்தாலும் சரி, வியாபாரத்துல நஷ்டம் கொடுத்தாலும் சரி, குழந்தைகள் விஷயமாக நஷ்டம் கொடுத்தாலும் சரி, உறவுகள் விஷயமாக நோய்வினை தந்தாலும் சரி, நீ தான் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியவன் என்பதாக தன் செய்த துவாவை கட்டாயம் ஏற்கப்படும் என்ற நம்பிக்கையோடு துவாவை முடிக்கணும் என்பதாக சொல்றாங்க. சரி, துவாவினுடைய ஒழுக்கம் இது. துவா செய்யறதுக்கு யாருக்கு நசீபு கிடைக்கும்? பாக்கியம். யாருக்கு பாக்கியம் கிடைக்கும்? துவா செய்யறதுக்கு உண்டான முக்கியமான மிகவும் தகுதி வாய்ந்த நேரம் என்பது ஒரு நோன்பாளிக்கு தஹஜ்ஜத்துடைய சஹருடைய நேரம், இஃப்தாருடைய நேரம். நோன்பு வைக்கக்கூடிய நபர்களுக்கும் யாருக்கு அல்லாஹ் துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானா? தாய்மார்கள் சிந்திக்கணும். அல்லாஹ் சஹருடைய நேரத்துல, தஹஜ்ஜத்துடைய நேரத்துல மலக்குமார்களுடைய ரெண்டு கூட்டத்தை பூமிக்கு அனுப்புறான். ரெண்டு கூட்டத்தை பூமிக்கு அனுப்புறான். ஒரு கூட்டத்துல அல்லாஹ் சொல்றான், இந்தந்த அடியார்களை பேரை சொல்லி, இந்தந்த அடியார்களுடைய பெயரை சொல்லி அந்த மலக்குமார்கள்ட்ட கட்டளையிடுறான், இந்தந்த அடியார்களை இந்த புனிதமான எனக்கு பிடித்தமான நேரத்தில் அவர்களுடைய முகத்தை பார்ப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன், அவர்கள் தூங்கி கொண்டிருந்தாலும் எழுப்பி விடுங்க. அல்லாஹ் நமக்கெல்லாம் நசீப தருவானா. அவங்க தூங்கிக்கிட்டு இருந்தாலும் எழுப்பி விடுங்க, இந்த புனிதமான நேரத்தில், எனக்கு பிடித்தமான நேரத்தில் அவர்களை பார்ப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அந்த மலக்குமார்கள்ட்ட சொல்றாங்க. அந்த மலக்குமார்கள் வந்து அல்லாஹ் யாருடைய பெயரை உச்சரிச்சானோ அவர்களை எல்லாம் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தாலும், வேலை பழுவினால் தூங்கி கொண்டிருந்தாலும், கஷ்டத்தோடு தூங்கி கொண்டிருந்தாலும், துக்கத்தோடு தூங்கி கொண்டிருந்தாலும் அவர்களை மலக்குமார்கள் எழுப்பி தஹஜ்ஜத் தொழுகை நிப்பாட்டி அல்லாஹ் இடத்துல பேச வைக்கிறான்.
இன்னொரு மலக்குகளுடைய கூட்டத்தை அல்லாஹ் பூமிக்கு அனுப்பி கட்டளையிடுறான். இந்தந்த நபர்களுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் சொல்றான், இந்த எனக்கு பிடித்தமான இந்த நேரத்தில் இவர்களை எல்லாம் பார்ப்பதற்கு நான் விருப்பப்படவில்லை, எனவே இவர்களை நன்றாக தூங்க வை. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரத்துல நான் எந்திரிச்சிட்டேன், எந்திரிச்சு ரெண்டரைக்காய் தொழுதேன் இல்ல, அல்லாஹ் உங்களை பார்க்கணும்னு நினைச்சிருக்கிறான், அல்லாஹ் உங்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டிருக்கிறான், அதனால நீங்க எந்திரிச்சீங்க, அதனால தொழுதீங்க, அதனால துவா செய்யுங்க. அப்போ துவா செய்யறதுக்கு நசீபு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அவன் நாடுறனாலதான் கிடைக்கும், அவன் நாடினா தான் கிடைக்கும். அப்போ நம்மளுடைய இரவு தூக்கத்தை எப்படி அமைச்சு கொண்டா காலையில தஹஜ்ஜத்து கிடைக்கும்னு சொன்னா, குறைஞ்சது ஒரு 10 ஆயத்தாவது குர்ஆன்ல இருந்து ஓதுன்னு சொல்றாங்க உலமாக்கள். குறைஞ்சது எனக்கு பெரிய சூறாக்கள்ல இருந்து தெரியாது, ஒரு 5 சூறா சின்ன சின்ன சூறாக்கள் தெரியும், அதை ஓதிட்டு படுங்களேன், அதை ஓதிட்டு படுங்களேன். துனியாவுடைய காரியங்கள், துனியாவுடைய கவலைகள், குடும்பங்களுடைய சுமைகள் எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு என்னுடைய ரப்பை தஹஜ்ஜத்துடைய நேரத்தை நான் பார்க்கணும், நான் பார்க்கணும் என்பதற்காக, அவன் எழுப்பி விடணும் என்பதற்காக நிய்யத் வச்சு படுப்போம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவான். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பிடித்த நேரங்களில் அவனிடம் உரையாடுவதற்குண்டான சமூகமாக நம்ம எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் நமக்காக கபூல் செய்வானாக. அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய நசீபை நமக்கு தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.